Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று மிகச்சிறந்த நல்ல நிலையில் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல நன்மைகளை தருகிறது. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் மிக மிக உற்சாகமாக இருப்பீங்க. நீங்கள் வியந்து போக அளவிற்கு நல்ல தகவல் இன்றைய தினம் உங்கள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் இன்னும் அதிகரிக்கும். ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை வேண்டாம் என்று சொல்லி போன வரன்கள் கண்டிப்பாக மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. புதிதாக சில பொறுப்புகள் அலுவலகத்தில் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. தொழில் ரீதியாகவும் பெரிய நன்மைகள் உண்டுங்க. எனவே மகிழ்ச்சிகள் மற்றும் அதிக நன்மைகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் எப்படி சாப்பாட்டுக்கு உப்பு வந்து வேணுமோ அதுபோல சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் தேவை. அந்த மாதிரியான குறைபாடுகள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக அதை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியோட மதிப்பு அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பாக உணர முடியும். காதல் வாழ்க்கையில காதலோட இனிமையை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. செழுமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய சில ஆலோசனைகளை உங்களது உறவினர்கள் கொண்டு வருவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தில் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை நெருங்கியவர்களுடன் நேரத்தை செலவிடுவது எவ்வளவு புரிதலை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சொந்தக்காரங்க கூட இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண நீங்க முயற்சி பண்ணுங்க. மகிழ்ச்சியான நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகுங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே உடல் ரீதியான நெருக்கம் சிறப்பாக அமைந்துள்ள நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை இனிக்கும் நண்பர்களே. நீங்கள் தொழிலில் முதலீடுகள் செய்தால் பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பயன்களை ஏற்படுத்தி தரும். ஆனால் ஆழமான அறிவை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை உறவு பலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத சில உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஒற்றுமை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் பெரும்பாலானவை நீங்குங்க. சுபகாரியங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசுல பக்தி நிறைந்த நிறைய வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.